ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிரதம மந்திரியோட சோலார் மின் திட்டம் வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து இந்த நாடாளுமன்றம் பட்ஜெட் தாக்கல் பண்ணல வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது 300 யூனிட் மின்சாரம் வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம வந்து அதை சின்ன ஒரு வீடியோவை தான் மேக் பண்ணியிருந்தோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி மானியம் கிடைக்கும், அதை பற்றி எதுவுமே பேசல. இந்த வீடியோவில் நம்ம இதை தான் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இது எல்லாருக்குமே எலிஜிபிள், எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அது ரொம்ப எளிமையான முறையும் கூட. ஸோ இது எல்லாருமே நீங்கள் பயன்பெறணும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்காக மேக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வீடியோவில் டீட்டெயில்டாக என்னென்னங்கிறது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். வந்து இந்த திட்டத்தினுடைய ஒரு டெம்ப்ளேட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து ஒரு 5 விதமாக இது நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து இணையதளம் மூலியமாக விண்ணப்பிக்கிறதுக்கு மட்டுமே வந்து 3 இணையதளம் கொடுத்துருக்குறாங்க. ஆப் மூலியமாக விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து 2 ஆப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 2 ஆப் மூலியமாகவும் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த 3 இணையதளம் வாயிலாகவும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதோடைய ஃபோட்டோஸோ இல்லை இதில் ஒரு PDF file ஒன்று இருக்குது, எப்படி விண்ணப்பிக்குங்கிறது, அதை நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறேன். அதோட லிங்க் இல்லாட்டினா உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, இந்த சூரிய ஒளி உற்பத்தியை வந்து பெருக்கிறதுக்கும் பசுமையான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மானியத்துக்கு வந்துடுறேன். மானியத்தை பொறுத்த மட்டும் 1 கிலோவாட் கொண்ட பேனல்களை நீங்கள் வந்து உங்கள் வீட்டுடைய கூரையில், அதாவது மேற்பகுதியில் அமைக்கிறீங்க அப்படின்னா 30,000 ரூபாய் மானியமும், 2 கிலோவாட்டுனா 60,000மும், இல்லை 3 கிலோவாட்டு அதற்கு மேலேனா 78,000மும் வந்து மானியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த திட்டத்தின் மூலமா எப்படின்னா வந்து வங்கி கணக்கில் உடனடியாக உங்களுக்கு கடன் வழங்கிடுவாங்க. கடனுங்கிறது மானியமாக வழங்கிடுவாங்க. இந்த திட்டத்தில் வந்து வங்கி கணக்கில் நேரடியாக சூரிய திட்ட பணிகள் முடிவுற்ற பிறகு, அதாவது நீங்கள் அந்த பேனல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா 7 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கான மானியமும் கிடைச்சிடும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கான கடன் கொடுத்துருவாங்க, இதை அமைக்கிறதுக்கான கடனும் கொடுக்குறாங்க, இதற்கான மானியமும் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு 1 கிலோவாட்ஸ் நீங்கள் வந்து சோலார் பேனல் வைக்கிறீங்கன்னா 4லிருந்து 5 யூனிட் வரைக்கும் உற்பத்தி செய்யலாம். நுகர்வோர் வந்து குறுகிய காலத்தில் வந்து இதை வந்து நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் வந்து 400 யூனிட் வந்து மின்சார வலயத்துக்கு வந்து நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா வந்து 1125 ரூபா. இதே வந்து அந்த சோலார் பேனல் வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு 206 ரூபா தான் நீங்கள் செலுத்த போகிறீங்க. சேமிக்கும் தொகை வந்து பார்த்தீங்கன்னா 919 ரூபா. இதே 500 யூனிட்டுக்குனா வந்து இவ்வளோ, 600 யூனிட்டுக்குனா இவ்வளோன்னு இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் 600 யூனிட் வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்கன்னு வைங்க, சோலார் பேனல் வச்சு நீங்கள் ஈபிக்கு செலுத்துகிற அமௌண்ட் மட்டுமே வீட்டு கரண்ட்டுக்கு 2736 ரூபா நீங்கள் கட்டுவீங்க. ஆனால் இது வச்சுட்டீங்க அப்படின்னா, சோலார் பேனல் வச்சிட்டிங்கன்னா வெறும் 1241 ரூபா மட்டும்தான் நீங்கள் பே பண்ண செலுத்துவீங்க. மிச்சம் வந்து உங்களுக்கு 1495 ரூபா வந்து உங்களுக்கு லாபம் தான். ஸோ அதனால தான் வந்து இதுக்கு இவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மின் உற்பத்தி செய்கிற காஸ்ட், அந்த அதுக்கான மூலப்பொருள், எரிபொருள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே கட்டுப்படுத்துகிறாங்க. அதனால் வரும் புகை, என்விரான்மெண்டல் மூலியமாக நிறைய இது வந்து ஏற்படுது இல்லையா, அதை கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ இதுதான் இந்த திட்டையோட முதன்மை நோக்கம். ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, எவ்வளோக்கு எவ்வளோ மானியம் அப்படிங்கிறத. இந்த திட்டத்தோட பேரே வந்து PM Surya Ghar Muft Bijli Yojana அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட பேர். கரெக்டாக படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒன் ஆஃப் the website தான். நீங்கள் ஏற்கனவே நாங்கள் ஒரு 5-3 வெப்சைட் சொல்லியிருந்தோம் இல்லையா, அதோட இதுதான் இதுவுமே. ஸோ இப்போ வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜர் நம்ம பார்த்துருவோம். ஸோ இதுதான் வந்து இந்த ஸ்டெப் 1 ரிஜிஸ்ட்ரேஷன், ஸ்டெப் 2ன்னு இருக்குது பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த solarrooftop.gov.in வெப்சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்ளை சோலார் ரூஃப்டாப் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து technical feasibility approval or TFR அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டெக்னிக்கல் ஃபீசிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் வந்து யார் வெண்டரு, அந்த பிளான்ட் எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது அப்படின்ற காலத்துக்கு போகும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ஸ்டெப் 4 வந்து சப்மிட் இன்ஸ்டாலேஷன் டீட்டெயில்ஸ், நீங்கள் இன்ஸ்டால் பண்ண டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ அடுத்து ஸ்டெப் 5 வந்து இன்ஸ்பெக்ஷன் பை டிஸ்காம், இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸும் காமிக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இபி சைட்லேருந்து நிறைய உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இபி சைட்லேருந்து நிறைய இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. ஸோ இதில் வந்து அந்த சாரி மேலே அந்த ஸ்டெப் 6 இருக்குது, அந்த கமிஷனிங் பண்ணது, கமிஷனிங் நீங்கள் அந்த சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறது. அடுத்துக்கு கீழே வந்து ஸ்டெப் 7 சப்சிடி ரெக்வஸ்ட் நம்ம பண்ணி கேட்குறத முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது. அடுத்து கீழே வந்து ஸ்டெப் 7 வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுறது. ஸ்டெப் வந்து ஸ்டெப் 8 தான் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து சப்சிடி வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த காலம். ஸோ இது வந்து டீட்டெயில்டாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வீடியோ எதுவும் வேணும்னு சொன்னீங்கன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த போர்ட்டல்லேயே போயிட்டு அப்ளை பண்ணுறேன், இல்லாட்டினா உங்களுக்கு வந்து அந்த ஆப்பில் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான விஷயம் தான். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம நிறைய நல்ல கைட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இந்த மாதிரியான மின்வாரியம் சம்மந்தமான வீடியோக்களில் நண்பர்களே, வேறு ஏதாவது சந்தேகம், இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது அரசு துறை சம்பந்தமாக சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் பர்சனலாக வந்து கேட்கலாம். நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.